YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு, ராசியோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் சிம்ம ராசி ஜாதகருக்கு எப்படி இருக்கும்?
சிம்ம ராசி, அதாவது மார்ச் மாத பலன்படி சிம்ம ராசி வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்காரு. ராசியை குரு பார்க்கறாரு. ராசிக்கு முயற்சி ஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரவேற்புக்கான மாதம்னே சொல்லலாம்.
ம்.
சிம்மராசி நேயர்கள் வந்து கடந்த மாசம் ஆறுல இருந்த சூரிய பகவான் கடனை ஏற்படுத்தியிருப்பாரு. தேவையில்லாத எதிரிகளை உருவாக்கியிருப்பாங்க. வாக்குவாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதுல இருந்து விடுவிக்கக்கூடிய மாதமா இது ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்துல சூரிய பகவான் ரெண்டு அஸ்தங்கமான கிரகத்தோட பயணிக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்திலயும் சரி, திடீர் பயணத்திலயும் சரி கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யலாம் அப்படின்னு இருக்கீங்கன்னா ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிட்டு பண்றது சிறப்பா இருக்கும்.
சிம்ம ராசி ஜாதகரோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
பொருளாதாரம் பேசும்போது பாத்தீங்கன்னா இந்த மாசம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் தான் இவங்களுக்கு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி அஸ்தங்கமாயி உட்கார்ந்துருக்காரு. ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களே யாரையாவது நம்பி பணத்தை கொடுத்துட்றதோ இல்லை ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாறத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு முன்னாடியே வந்துடுறதுனால மார்ச் மாசம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
சிம்ம ராசிக்கார ஜாதகர் பொருளாதார நிலைக்காக செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரம் என்ன?
ஸோ இந்த திடீர் ஏமாற்றத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கும் சரி, பண விரயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கும் வந்து ஒரே வழி பார்த்தீங்கன்னாக்கா, காலையில ஆறு டு ஏழு பெருமாளுடைய கோவில்ல ஃபர்ஸ்ட் பெருமாளை திறப்பாங்க. கண் திறக்கிற மாதிரி கதவை திறந்து ஃபர்ஸ்ட் ஆரத்தி.
ம்.
எந்த பெருமாள் கோயில்னாலும் பரவாயில்ல, திருப்பதி தான் போகணும்னு இல்லை, வீட்டு பக்கத்துல இருக்க கோவிலா காலையில எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க முதல் தரிசனம். அது இவங்களோட ஜென்ம நட்சத்திரம் இல்லையா, இவங்க பிறந்த கிழமை வா நாலு வாரத்துல வரும். அந்த நாலு வாரத்துலயும் போய் பார்த்துட்டு வர்றது நன்மை ஏற்படுத்தி தரும்.
சிம்ம ராசிக்கார ஜாதகர்ல இருக்கிற மாணவர்களோட கல்வி எப்படி இருக்கும்?
கல்வின்னு பேசும்போது நீங்க சிறப்பா இருக்கும்.
ம்.
கல்வியில வந்து போட்டி பந்தயங்கள்ல வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாளா ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சிறப்பு.
ம்.
இவ்வளோ நாளா எனக்கு சரியான டீச்சர் அமையல, சரியான டியூஷன் மாஸ்டர் அமையல அப்படின்னு சொல்றவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக நேரம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் படிச்சுட்டேன்னு பத்து நிமிஷத்துல எடுத்து வைக்கிற குழந்தைங்க கூட ஒரு நைட்டு ஒரு பத்து மணி வரைக்குமாவது படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படுத்தி கொடுத்துரும்.
ம். சிம்ம ராசிக்கார ஜாதகர்களோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்?
குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்கள் வந்து ஒற்றுமை அதிகரிச்சு கொடுக்கும்.
குடும்பத்தோட வெளி வெளி பயணங்கள் செல்றதை தவிர்க்கணும்.
ம்.
அதாவது பத்தாம் தேதி வரைக்கும், மார்ச் பத்து வரைக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான தருணங்களுக்கு போகலாம். அதே போல வந்து குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்துல, அதுலயும் மெயினா வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கும்.
சிம்மராசிக்கார ஜாதகர்களோட உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகத்துல வெற்றியை கண்டிப்பாங்க. உத்தியோகம் சிறப்பா இருக்கு. திடமான முடிவோட செயல்படுவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இவங்க இவங்க வந்து மெயினா இருந்து இவங்க கீழே பணியாட்கள் இருக்காங்க, ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர் மாதிரியோ இல்லை ப்ராஜெக்ட் ஹெட்டாவோ இருக்காங்க அப்படின்னாக்கா முக்கிய முடிவுகள்ல ஒரு கைடன்ஸ் வச்சுக்கிறது சிறப்பா இருக்கும்.
ம்.
இல்லை இவங்க வந்து மேலதிகாரி சொல்ற வேலையை தான் செய்யறாங்க அப்படின்னாக்கா அந்த டைம்குள்ள அந்த ஒர்க்கை முடிச்சிடுறது, இல்லைன்னா தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பாங்க.
சிம்மராசிக்கார ஜாதகர்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இந்த மாதம் எப்படி சொல்லணும்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா நெஞ்சு கரிப்பு, கேஸ்ட்ரிக்கு, முதுகு தண்டு வலி, முதுகு தண்டுல இருக்கக்கூடிய எலும்பு தேய்மானம், இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்.
ம். ம். சிம்மராசிக்கார ஜாதகர்களோட தொழில் எப்படி இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழிலுக்காக நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், அது எனக்கு கிடைக்குமானா இந்த மாசம் கிடைக்கும்.
ம்.
அதோட வெற்றிகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா கூட்டாளி மூலியமா நான் ஒரு தொழில் செய் கூட்டு வியாபாரம் செய்யறேன் அப்படின்னா இந்த மாசம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய மாசமா இருக்கும்.
சிம்மராசிக்கார ஜாதகர்களோட வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து இந்த மாதத்துல அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்துக்கோ இல்லை பிறந்த கிழமை அன்னைக்கோ வீட்டு அருகில இருக்கக்கூடிய நவகிரகத்துல சனி பிரீத்தி பண்ணிக்கிறது மிக சிறப்பு. சனி பிரீத்தினா ஒன்றும் இல்லை, சனி சனிக்கிழமை அன்னைக்கு இல்லையா, அவங்க பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமைனாலும் செவ்வாய்க்கிழமை போய் பண்ணலாம். போயிட்டு சனி பகவானுக்கு ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம், அந்த எள்ளை எரிக்கிறதெல்லாம் தவறு. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்த சனி பகவானை மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு வர்றது சிறப்பாக இருக்கும்.
சிம்மராசிக்கார ஜாதகர்கள இந்த மாசம் என்ன வண்ணம் அதிகமா அவங்க யூஸ் பண்ணணும்?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலரு, அதாவது வெந்தய நிறம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைட் எல்லோ, இந்த கலர்ஸ்லாம் அவங்க யூஸ் பண்ணலாம்.
நன்றி.
நன்றி.